வெள்ளிக்கிழமை, கார்த்திகை முதல் வெள்ளிக்கிழமையை பத்தி சொல்லியிருந்தீங்க. அதை மக்கள் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய கமெண்ட்ஸ்லயும் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில இப்ப வரக்கூடிய இரண்டாம் வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமைக்கான குறியீடு என்ன, நம்ம எப்படி அதை பயன்படுத்துறது, என்ன மாதிரி மகாலட்சுமி வழிபாடுகள் செய்யணும்?
அதாவது காரணம் என்னன்னா, தேங்காயினாலே லக்ஷ்மி தான். அதுல ஏலக்காய் இருக்கும் பொழுது அது மிக நறுமணம் உள்ள ஒரு எண்ணெயாக இருக்கும் பொழுது அதுக்கு வந்து செல்வ வசியம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுது. அதனால இந்த எண்ணெயை நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த பூஜைக்கு வந்து நம்ம பயன்படுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. எவ்ரி ஃப்ரைடே நம்ம என்ன பண்ணணும்னா குளிக்கணும்.
ஓ.
அதை நிழல்ல உலர்த்தினா மட்டும்தான் அந்த வாசனை போகாம இருக்கும். நீங்க வந்து வெயில்ல போட்டீங்கன்னா கருகி போயிடும்.
கருகிடும்.
ரொம்ப ஈரப்பதம் உள்ள இடத்துல வச்சீங்கன்னா அழுகி போயிடும். வந்து இந்த கார்த்திகையினுடைய இரண்டாவது சுக்கிரவாரத்தில் நாம என்ன பண்ணலாம்னா பர்ஃபெக்டா பண்ணலாம். இது வந்து பெட்டரான ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும்.
ஒவ்வொரு வாரமுமே நீங்க இந்த மாதிரி கொடுக்கறது வந்து மக்களுக்கு நிச்சயமா பயனுள்ள தகவலா அமையும். இந்த வாரம் நம்ம வந்து இரண்டாவது வெள்ளிக்கிழமையை பத்தி பார்த்தோம். நிச்சயமா அடுத்த வாரம் மூன்றாவது வெள்ளிக்கிழமைக்கான குறியீடு கோலமும் நீங்க சொல்லணும்.
வெள்ளிக்கிழமை.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு 2025வது வருடம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயே நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இப்போ சென்ற பதிவுல, சென்ற வாரம் அப்படின்னு தான் சொல்லணும், நீங்க வந்து வெள்ளிக்கிழமை, கார்த்திகை முதல் வெள்ளிக்கிழமையை பத்தி சொல்லியிருந்தீங்க. அதை மக்கள் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய கமெண்ட்ஸ்லயும் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில இப்ப வரக்கூடிய இரண்டாம் வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமைக்கான குறியீடு என்ன, நம்ம எப்படி அதை பயன்படுத்துறது, என்ன மாதிரி மகாலட்சுமி வழிபாடுகள் செய்யணும்?
அதாவதுமா, ரெண்டாவது வெள்ளிக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அது அஷ்டலக்ஷ்மிகளை போற்றக்கூடிய விதமாக அந்த வெள்ளிக்கிழமையானது அமைந்திருக்கிறது. இதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 5 முக குத்து விளக்கு எடுத்துக்கிறது அவசியமான ஒன்று. இந்த 5 முக குத்து விளக்கை நாம வந்து மையப்படுத்தி அதற்கு சுற்றிலும் நாம என்ன பண்ணணும்னா 8 தாமரைகள் வரையணும். அந்த 5 முக குத்து விளக்கை சுத்தி நம்ம வந்து என்ன சொல்றது, கேரளால ஒரு பண்டிகை கொண்டாடுவாங்களே, அது பேர் என்ன, ஓணம்.
குற்று விளக்க வச்சுட்டு ஓணம்.
ஓணம்ல எப்படி நம்ம வந்து பூக்களை டெக்கரேட் பண்றோமோ அது போல நம்ம என்ன பண்ணணும்னா 8 தாமரைகளை அதுக்கு சுற்றி நம்ம என்ன பண்ணணும்னா டெக்கரேட் பண்ணி வரைய வேண்டியது அவசியமான ஒன்று.
ஓணம்.
அந்த 8 தாமரைகள் 8 விதமான லக்ஷ்மிகளாக நம்ம என்ன செய்யணும்னா பாவிக்கணும். 8 தாமரைகள் வரைந்து அதற்கு மஞ்சள், குங்குமம் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக செய்ய வேண்டியது அவசியமான ஒன்று. அது போல 5 முக குத்து விளக்கில் தாமரை தண்டு திரி போட வேண்டியது அவசியம். இந்த குத்து விளக்கு பூஜையில நம்ம என்ன பண்ணணும்னா தேங்காய் எண்ணெய் பயன்படுத்த வேண்டியது அவசியம். நம்ம முதல் வாரம் என்ன பயன்படுத்தினோம் அப்படின்னா நெய் பயன்படுத்தினோம்.
நெய்,
இரண்டாவது வாரம் நம்ம என்ன பயன்படுத்த போறோம்? தேங்காய் எண்ணெய் பயன்படுத்த போறோம்.
தேங்காய் எண்ணெய்,
இந்த தேங்காய் எண்ணெயோடு நம்ம என்ன செய்யணும்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் அம்மியில் அரைத்து பொடியாக்கி அதை அந்த எண்ணெயோடு நம்ம என்ன பண்ணிக்கணும்னா கலந்து ஊற்ற வேண்டியது அவசியம். இப்ப நம்ம எப்போதுமே கிராமப்புறங்கள்ல தேங்காய் எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டுகின்ற பொழுது ஏலக்காய் போட்டு தான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெய் வந்து ஆட்டி எடுப்பாங்க.
செக்கில் ஆட்டுவாங்க.
அதுக்கு காரணம் என்னன்னா தேங்காயினாலே லக்ஷ்மி தான். அதுல ஏலக்காய் இருக்கும் பொழுது அது மிக நறுமணம் உள்ள ஒரு எண்ணெயாக இருக்கும் பொழுது அதுக்கு வந்து செல்வ வசியம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுது. அதனால இந்த எண்ணெயை நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த பூஜைக்கு வந்து நம்ம பயன்படுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. இது வந்து இப்ப பூஜை ரூம்ல பண்ணக்கூடிய ஒரு செட்டிங்ஸ். இதற்கு வந்து அர்ச்சிக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா மறிக்கொழுந்து. அர்ச்சிக்கக்கூடிய பொருளா என்ன எடுத்துக்கணும்?
மறிக்கொழுந்து,
மறிக்கொழுந்து எடுத்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதே போல இதற்குரிய நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா அவல் பாயாசம். அதிலும் குறிப்பாக சிவப்பு அரிசியில குத்தல் பட்ட கைக்குத்தல் அவல் இருக்கு இல்லையா, அதுல செய்யப்பட்ட அவல் பாயாசம் அப்படின்றதுதான் ரொம்ப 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 சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கிறது.
கைக்குத்தல் அரிசி,
ஓகேவா? இப்போ அவல் பாயாசம் ரெடி வச்சிருக்கோம், மறிக்கொழுந்து வைத்திருக்கிறோம். இதற்குரிய போற்றிகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமி வசி வசி ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமி வசி வசி ஸ்வாகா. இந்த மந்திரத்தை நாம என்ன பண்ணோம்னா 108 முறை நம்ம என்ன பண்ணோம்னா ஒவ்வொரு முறை சொல்லுகின்ற பொழுதும் மறிக்கொழுந்தால் நம்ம என்ன செய்யணும், அந்த குற்று விளக்கிற்கு நம்ம என்ன செய்யணும்னா அர்ச்சனை பண்ணணும்.
அர்ச்சனை பண்ணணும்.
அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சுட்டு அம்பாள் பாதத்துல விழுந்து வணங்கி கொள்ள வேண்டியது அவசியம். அந்த குத்து விளக்கினுடைய அடிபாகம் இருக்கு இல்லையா, அதுல வந்து மல்லிகை பூவும் அந்த குத்து விளக்கை பிளைனா விடாம அதற்கு ஏதாவது ஒரு பட்டு வஸ்திரத்தை தண்டு பகுதியில ஒரு பாவடை போல இணைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ வஸ்திரம் இல்லாமல் இந்த குத்து விளக்கை நம்ம என்ன பண்ணக்கூடாது, நிறுத்தி வைக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அந்த பட்டு வஸ்திரத்தின் நிறம் பிங்க், ரெட் ஆர் கிரீன், இந்த 3 நிறத்துல எதுல வேணாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா யூஸ் பண்ணிக்கலாம். 8 தாமரை கோலத்துக்கு ஏதாவது இதழ் எண்ணிக்கை இருக்கா அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சாதாரணமா நம்ம தாமரை போடும்போது 5 இதழ்களை மேல போட்டு நம்ம ஒரு கோலம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரியே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா போட்டுக்கலாம்.
ஆமா.
மேல 5 இதழ், அடியில வந்து 3 இதழ், மொத்தம் 8 இதழ்கள் வந்துடும்.
3 இதழ்கள், 8.
ஸோ அதையே நம்ம என்ன பண்ணலாம்னா 8 தாமரைகளாக சுற்றி போடலாம். அது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை நமக்கு கொடுக்குமா. அதற்கு அடுத்தபடியா நம்ம என்ன செய்யணும்னா அந்த மறிக்கொழுந்து இருக்கு பாத்தீங்களா, அந்த அர்ச்சனை பண்ண மறிக்கொழுந்தை எதையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா குப்பையில தூக்கி என்ன பண்ணக்கூடாதுன்னா போடக்கூடாது.
போற்றக்கூடாது.
அதை நல்லா சேகரித்து நிழலுல என்ன பண்ணணும்னா உலர்த்தி வைக்கணும். நிழல்ல உலர்த்தி வைத்து நம்ம பாசி பருப்போடு அந்த நிழலில் உலர்த்தின மறிக்கொழுந்து செடியையும் நம்ம என்ன பண்ணணும்னா அரைத்து குளியல்ல இல்லைன்னா தண்ணீர்ல போட்டு ஒவ்வொரு நாளும் டெய்லி குளிக்கும் பொழுது அந்த அர்ச்சனை செய்த மறிக்கொழுந்தை தண்ணீர்ல போட்டு ஒரு டிராப் பன்னீர் விட்டு எவ்ரி ஃப்ரைடே நம்ம என்ன பண்ணணும்னா குளிக்கணும். அதை நிழல்ல உலர்த்தினா மட்டும்தான் அந்த வாசனை போகாம இருக்கும். நீங்க வந்து வெயில்ல போட்டீங்கன்னா கருகி போயிடும்.
கருகிடும்.
ரொம்ப ஈரப்பதம் உள்ள இடத்துல வச்சீங்கன்னா அழுகி போயிடும். அப்போ அதை பதமா எப்படி வந்து ரெடி பண்றதுன்றத இது பண்ணிட்டு அந்த அர்ச்சனை பண்ணதை திருமணமாகாத பெண்கள், திருமணமாகாத ஆண்கள் எல்லாம் வார வாரம் வெள்ளிக்கிழமை 6 to 7 தண்ணீர்ல போட்டு பன்னீர் விட்டு குளிச்சா கண்டிப்பா திருமண சூழல்கள் வந்து உருவாக்கி கொடுக்கும். இதை வந்து இந்த கார்த்திகையினுடைய இரண்டாவது சுக்கிரவாரத்தில் நாம என்ன பண்ணலாம்னா பர்ஃபெக்டா பண்ணலாம். இது வந்து பெட்டரான ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும்.
கொடுக்கும்.
இந்த ரெண்டாவது வாரத்துல மெயினா பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, இதையும் நம்ம என்ன பண்ண போறோம்னா இரவு 8 to 9 தான் என்ன பண்ண போறோம்னா செய்ய இருக்கிறோம்.
பண்ண போறோம். இந்த பூஜையோட நேரமே 8 to 9.
ஆமா, 8 to 9 தான். பொறுமையாக நிதானமாக அமர்ந்து செய்வது அவசியமான ஒன்று. இந்த வாரம் நான் எப்போதுமே சொல்லிட்டேன், எல்லா வாரமும் மஞ்சள் கலர் தான் கட்டணும்னு, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆண்களுடைய உடை ஒயிட் அண்ட் ஒயிட் தான், அதுல எதுவும் ஸ்பெசிஃபிக்கான கலர்ஸ் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
நீங்க எக்ஸஸா ஏதாவது பண்ணணும்னா குங்கும அர்ச்சனை அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த கான்செப்ட்ல இந்த இரண்டாவது வெள்ளிக்கிழமையை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா பெட்டரான ரிசல்ட் இருக்குமா.
சிறப்பு. இப்ப நீங்க குங்கும அர்ச்சனைன்னு சொல்லும்போது நம்ம மறிக்கொழுந்தால அர்ச்சனை பண்ண போறோம். அதோட குங்குமத்தை கலந்து நம்ம சேர்த்து அர்ச்சனை பண்ணணும்.
நோ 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 நோ, இப்ப மறிக்கொழுந்து மேபி முடிஞ்சு போச்சு, இப்ப அடுத்து மறிக்கொழுந்து போடுறதுக்கு இல்லைன்னும் போது நம்ம குங்கும அர்ச்சனை பண்ணலாம்.
இல்லைன்ற பட்சத்துல.
ஒரு சிலர் லலிதா சகஸ்ரநாமம் பண்ணுவாங்க, லலிதா த்ரிஷதின்னு பண்ணுவாங்க. அம்பால வந்து எனக்கு அதை பார்க்கும் பொழுதே அது ரொம்ப அழகா இருக்கு, அது எனக்கு அர்ச்சனை பண்ணாம இருத்த முடியலன்னு நிறைய சகஸ்ரநாம அளவுக்கு கூட போவாங்க.
சொல்லுவாங்க.
அது மாதிரி பண்ணும் பொழுது இப்ப நான் சொல்ற மந்திரத்தையே 108 சொல்லும் பொழுது மறிக்கொழுந்து அவ்வளவு கிடைக்குமா அந்த சீசன்லன்றது தெரியல. பத்தலன்ற பட்சத்துல குங்குமம் யூஸ் பண்ணிக்கலாம்.
குங்குமத்தை பயன்படுத்திக்கலாம். இந்த காயின், பித்தளை காயின்லாம் பயன்படுத்துறாங்கல்ல குருஜி, அந்த மாதிரி காயின்ஸையும் இதுக்கு யூஸ் பண்ணலாமா?
ஆமாமா, இந்த கார்த்திகை சுக்கிரவாரத்தை பொறுத்தளவுல நம்ம என்ன பண்ணணும்னா எப்போதுமே வந்து மலர்களை மட்டும்தான் பயன்படுத்தணும். இதுல தங்கமோ வெள்ளியோ இது மாதிரியான விஷயங்களை அர்ச்சனைக்கு பயன்படுத்த வேண்டாம்.
கூடாது.
காரணம் என்னன்னா, இந்த மாதத்துல சந்திரன் நீச்சமா இருக்கிறதுனால சந்திர உச்சத்தன்மையாக இருக்கிறது மலர்கள் மட்டும்தான், வாசனை மலர்கள் மட்டும்தான். அதை எடுத்து இந்த பூஜை பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் பொழுதுதான் பெட்டரான ரிசல்ட் இருக்கும்.
ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க. ஒவ்வொரு வாரமுமே நீங்க இந்த மாதிரி கொடுக்கறது வந்து மக்களுக்கு நிச்சயமா பயனுள்ள தகவலா அமையும். இந்த வாரம் நம்ம வந்து இரண்டாவது வெள்ளிக்கிழமையை பத்தி பார்த்தோம். நிச்சயமா அடுத்த வாரம் மூன்றாவது வெள்ளிக்கிழமைக்கான குறியீடு கோலமும் நீங்க சொல்லணும்.
வெள்ளிக்கிழமை
ரொம்ப அருமையான தகவல். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற பல ஆன்மீக விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும், பல ஆன்மீக பூஜை முறைகளை கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் தினம் தினம் உங்களை தேடி நிறைய ஆன்மீக விஷயங்கள் வரும். அதே மாதிரி குருஜியினுடைய இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவு அமைஞ்சதுன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதனுடைய புண்ணியாபலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வருகின்ற 2025வது வருடம், அந்த புது வருடம் நம்ம எல்லாருக்கும் சந்தோஷமா புத்துணர்ச்சியா பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வாஸ்து முறைகளை பற்றி வகுப்பு வந்து குருஜி எடுக்க இருக்காங்க. பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் நேரடி வகுப்பா சென்னையில இந்த வகுப்பு நடக்க இருக்கு. நீங்களும் ஜோதிட ரீதியா, ஜாதக ரீதியா, அதே மாதிரி வாஸ்து விஷயங்கள் நிறைய நீங்க வந்து இந்த வகுப்புல கத்துக்கலாம். யாரெல்லாம் இந்த வகுப்புல சேரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ நேரடியா குருஜியை சந்திச்சு வாஸ்து ரீதியா நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த வகுப்புல. ஸோ இது உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. வீடியோல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல கலந்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.